Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு one BHK பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த one BHK பிளான் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு சைட்டு வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது, பட் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து டோர் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க கிளைண்ட்டு. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி வச்சுருக்கோம். ஸோ நமக்கு மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. இந்த மெயின் கேட் வந்து நார்த் ஃபேஸிங்கில் வந்து இருக்குது. ஸோ இதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பார்க்கிங்லேயே வந்து இது ஒரு த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறி இப்படி ஏற மாதிரி வந்து மாடிக்கு போகிற மாதிரி வந்து ஒரு த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் டோர் தான் வந்து நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ அதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்னாலும் நம்ம டூ BHK பிளான் பண்ணியிருக்கலாம். பட் வந்து கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் சிங்கிள் BHK போதும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஃபோயர் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணல. ஸோ கிளைண்ட் வந்து காமன் டாய்லெட் போதும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனுக்கு இந்த சைடு ஒரு பேக் டோர் வச்சு இந்த இடத்துல வாஷிங் ஏரியா வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஃபுல்லாக வந்து ஓப்பனில் இருக்க மாதிரி வந்து ஓடிஎஸ் மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்ட் வந்து இந்த வாஷிங் ஏரியா தனியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து இருபது அடி இருக்குது, இந்த சைடு வந்து முப்பது அடி இருக்குது. இருபதுக்கு முப்பது அப்படிங்கிற சைடில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோ பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து ஏழு அடி எட்டு இன்ச்சுக்கு பதினோரு அடி எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலு, ஹாலோட டைமென்ஷன் வந்து பத்து அடி எட்டு இன்ச்சுக்கு பதினாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கிச்சன், கிச்சனோட டைமென்ஷன் ஏழு அடி எட்டு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸ்லேயும், இதே வாஷிங் ஏரியா ஏழு அடி எட்டு இன்ச்சுக்கு நாலு அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸ்லேயும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமு, பெட்ரூம் வந்து பத்து அடி எட்டு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு இந்த சைடு நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு இந்த வாஷிங் ஏரியாக்குள்ளே வர மாதிரி வந்து ஒரு விண்டோ வந்து சவுத் சைடில் கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்குமே வந்து இந்த வாஷிங் ஏரியாக்குள்ளே வர மாதிரி தான் வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வீட்டை சுற்றியும் வந்து நமக்கு நிறையா ஸ்பேஸ் இல்லாமல் வீடு தான் இருக்குது அப்படிங்கிறனால மற்ற விண்டோஸ்லாம் வந்து அந்த மாதிரி கொடுக்க முடியல. ஸோ இது வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு one B H K east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.